விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இயற்கையின் அழகை எடுத்துரைக்கும் பல சான்றுகள் உள்ளன. இவை நம்மை எப்போதுமே பிரமிக்க வைக்க தவறியதில்லை. அதே போல ஒரு சில இயற்கை அற்புதங்களுக்கு வரலாற்று ஆன்மீக ரீதியிலான முக்கியத்துவங்களும் இருக்கும். அவற்றில் ஒன்றுதான் இந்த கேச்சியோபால்ரி ஏரி. சிக்கிம் மாநிலத்தின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பெல்லிங் என்ற நகரத்திலிருந்து சுமார் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த கேச்சியோபால்ரி ஏரி. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்து அறுநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கும் இந்த ஏரி உள்ளூர்வாசிகளால் ஷோ ஜோ ஷோ என்று அழைக்கப்படுகிறது. கேச்சியோபால்ரி ஏரி அமைந்திருக்கும் சூழலே நம் மனதுக்கு அமைதியை தருமாம். கரடு முரடான மலைப்பாதைகள், அடர்ந்த காடுகளை கடந்து இந்த ஏரியை அடையும் போது நகரத்தின் இரைச்சல் முற்றிலுமாக அடங்கியிருக்கும். இந்த ஏரியை பார்வையிட வரக்கூடிய மக்கள் இந்த ஏரியின் முன் நின்று கொண்டு தங்களுக்கு வேண்டியதை நிறைவேற்ற வேண்டிக் கொள்கிறார்கள். அவ்வாறு வேண்டிக் கொள்ளும் போது அவர்களது கோரிக்கைகள் நிறைவேறுவதாகவும் கூறியிருக்கிறார்கள். இந்த ஏரியின் அருகில் நீங்கள் புத்த துறவிகளையும் பார்க்க முடியும். மேலும் ஏரியின் தண்ணீர் மிக பரிசுத்தமாக இருப்பதோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேசிய பூங்காவில் பல வகையான உயிரினங்களும் தாவரங்களும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஏரியானது ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டது. இங்கு புத்தம் மற்றும் இந்து மதத்தவர்கள் இருக்கிறார்கள். புத்த குருவான குரு பத்மசம்பவா என்பவருடன் இந்த ஏரி தொடர்புடையதாக பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் தாரா ஜெடாசுன் டோல்மாவின் பாத சுவடானது சிவபெருமானின் பாத சுவடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஏரியின் அருகே காணப்படும் குகையில் சிவபெருமான் தவம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு ஆண்டுதோறும் நிகழும் நாகபஞ்சமி அன்று மக்கள் ஒன்று கூடி வெண்ணெய் நெய் விளக்குகளை ஏற்றி ஏரியை சுற்றிலும் கொடிகளை பறக்கவிட்டு வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த ஏரிகளின் மீது எந்த விதமான இலைகளும் மிதக்காதாம். இந்த புனித நீரானது பலவிதமான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுவதாக அங்கு வாழக்கூடிய மக்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த ஏரியின் தண்ணீர் இதுவரை மாறவில்லை என்பதையும் அந்த ஊர் மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.